நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சோபக்கிருது வருடம் மாசி மாசத்துக்கு உண்டான ராசி பலனை தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் மாசத்துல எல்லா மாசத்துக்குமே சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த வகையில் இந்த மாசி மாசத்தோட சிறப்பு அப்படின்னாலே இந்த மாசி மாசத்தை நாம் மாங்கல்ய மாதம் அப்படின்னு சொல்லுவோம். சிவனோட சக்தி இணைந்து ஒரு மிகப்பெரிய ரூபமாக காட்சி கொடுத்த இந்த மாசி மாதம் தான் அப்படிங்கிறதால இந்த மாசத்துல பெண்கள் தங்களோட தாலி கயிறெல்லாம் மாற்றிப்பாங்க. அப்போ தன்னோட கணவருக்கு தீர்க்க ஆயுள் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த மாசி மாசத்துல வரக்கூடிய மகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதாவது மறந்து போன திவசத்தை மகத்துல கொடுக்கறது அப்படிம்பாங்க. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை அவங்களோட திதியை நாம சரியா கொடுக்காம விட்டோம்னா இந்த மாசி மாசத்துல வரக்கூடிய மக நட்சத்திர நாள்ல கொடுக்கலாம். ஏழு ஏழு ஜென்மத்துக்கு உண்டான புண்ணியம் அப்படிங்கிறது கிடைக்கும். முன்னோர்களோட ஆன்மா சாந்தி அடையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த மாசி மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் கும்பராசியில போய் சனி பகவானோட சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு அவரோட வீட்டிலேயே. செவ்வாய் மகர ராசியில சனி பகவானோட வீட்டில் இருக்காரு. புதன் கும்பராசியில இருக்காரு. 19ஆம் தேதி மீனராசிக்கு போய் அங்க இருக்கக்கூடிய ராகுவோட இணைய போறாரு. சுக்கிர பகவான் மாச தொடக்கத்துல மகரத்துல இருந்துட்டு 25ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசிக்கு போறாரு. சனி பகவான் கும்பராசியில ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு. குரு பகவான் மேசத்திலையும், ராகு மீனத்திலையும், கேது கன்னிலையும் இருக்காங்க. இந்த கிரக அமைப்பு, ராசி மாற்றம், இதெல்லாம் உங்க ராசிக்கு உண்டான என்ன பலன் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ராசி அதிபதி எங்கே இருக்காரு அப்படிங்கிறத நம்ம ரொம்ப துல்லியமாக பார்க்கணும். ஏன்னா வருட கிரகங்களோட மாற்றம் அப்படிங்கிறது பெருசாக எப்பவும் நடக்க போகிறதில்ல. வருடத்துக்கு ஒரு தடவை தான் குரு மாறுவார், 2.5 வருஷத்துக்கு ஒருக்க சனி, 18 மாதத்துக்கு ஒருக்க ராகு கேது. அப்போ மாத கிரகங்களோட மாற்றத்தை நம்ம ரொம்ப துல்லியமாக பார்க்குறப்ப ராசி அதிபதியோட மாற்றத்தையும் நம்ம பார்க்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்கவே உங்களோட ராசிக்கு அதிபதியான செவ்வாய் மகர ராசியில் சனி பகவானோட வீட்டில் இருக்காரு. அதாவது மகர ராசி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான இடம் செவ்வாயை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அங்கே போய் அவர் சாதாரணமாக உட்காரல, உச்சமடைஞ்சு உட்காந்துருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. அப்போ மகர ராசி உங்களோட ராசிக்கு தொழில்ஸ்தானம், 10வது வீடு அப்படிங்கிறப்ப பூமிகாரகன் போய் தொழில்ஸ்தானத்தில் உட்காந்துருக்காருன்னா ரொம்ப நாளாக சொந்த வீடு கட்டணும்னு நினச்சவங்க இப்போ சொந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான முயற்சியில் இறங்கலாம். அதோட ஒரு மண் வாங்கி போடணும், மனம் வாங்கி போடணும், இல்லை பூர்வீக சொத்து ஒன்று இருக்குது பாகம் பிரிக்கணும், இல்லை சொத்து பேரில் ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு அதை நடத்தி ஜெயிக்கணும், இல்லை ஏற்கனவே தோற்று போயிட்டேன் மேல்முறையீடு செய்யலாம். இத்தனைக்கும் அம்சமான அமைப்பு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் வந்திருக்கு. அப்போ இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்க போகுது. பூமிக்காரகனான செவ்வாய் தொழிற்ஸ்தானத்தில் உச்சமடைஞ்சு உட்காந்துருக்காரு அப்படிங்கும்போது, அதாவது மண்ணை நம்பி என்ன செஞ்சாலும் அது பொண்ணாகும். இப்போ விவசாயம் பண்ணலாம், கொடி கட்டி பறக்கும், என்ன பயிர் போட்டாலும் விளையும். இல்லை ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறேன், இடத்த கொத்தி ஒரு விவசாயம் பண்ண போகிறேன், இல்லை போர்வெல் ஒன்று போட போகிறேன், கிணறு ஒன்று தோண்ட போகிறேன், அப்படி இல்லைன்னா இடத்த விற்கிறது வாங்குறது, ஒரு இடத்த விற்கிறேன் இன்னொரு இடத்த வாங்குறேன், இது மாதிரி பிஸ்னஸாக பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் பெரிய அளவில் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா ராசிக்கு அதிபதி உச்சம் அப்படிங்கிறது நாம உச்சம் அடைஞ்ச மாதிரி தான். அதோட கிரகங்களோட ராஜா சூரியன் லாபஸ்தானத்துல இருக்காரு, சனியோட சேர்ந்துக்கிட்டு ஏற்கனவே சனி அங்க இருக்காரு. இப்ப இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அம்சத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு அம்சத்தை கொடுக்குறாங்க. லாபஸ்தானத்துல புத ஆதித்ய யோகம், புதனும் அங்கதான் இருக்காரு, சனியும் அங்கதான் இருக்காரு, சூரியனும் அங்கதான் இருக்காரு. அப்படிங்கும்போது உங்களோட எந்த ஒரு செயலுக்குமே அரசு வழியில உதவி கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா உடனே கிடைக்கும். இப்போ போய் பேங்க்ல ஒரு லோனு கேட்குறீங்க, டக்குன்னு கிடைக்கும். யாராவது ஒருத்தர் வந்து முன்னாடி நின்று நமக்கு வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. இல்லை அரசாங்க வழியில ஒரு மானியம் ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டீங்களா, ஒரு போர்வெல் போடுறேன், ஒரு பம்பு செட்டு கட்டுறேன், ஒரு சொட்டு நீர் பாசனம் போடுறேன், இல்லைன்னா சின்னதாக ஒரு தொழில் தொடங்கலான்னு இருக்கேன், ஒரு லோனு கேட்கலான்னு இருக்கேன், இப்படி எது நினைச்சாலும் கிடைக்கும். அப்படி ஒரு யோக அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அதோட இந்த காலகட்டத்தில் சூரியனும் உங்களுக்கு சரியா இருக்காருங்கும்போது அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய மேசராசிக்காரர்கள் முயற்சி செய்யலாம். உங்களுக்கு ஒரே ஒரு குறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய குறையாவே இருக்குது. விரயஸ்தானத்தில் ராகு இருக்காரு. இங்கிட்டு ஒரு பக்கம் காசு வந்தாலும் இங்கிட்டு ஒரு பக்கம் ராகு செலவு பண்ண வச்சுருவாரு. அதோட கொடுமையோட உச்சம் என்னன்னா ராகு வந்து ஒரு திருடன். இப்போ அவர் போய் 12ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு, விரயத்தில் உட்காந்துருக்காருங்கும் போது நம்ம கையில் இருக்க காசு ஏதாவது திடீர்னு தொலைஞ்சு போகும். ஒரு 5000 10,000 வச்சிருப்பீங்க, எங்கே வச்சேனே தெரியாது, காணா போயிடும். உதாரணமாக ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு பொருள் வாங்குறோம்னா கூட அங்கே எதையாவது மறந்து வச்சுட்டு வந்துடுவோம். அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம பயணங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு லக்கேஜ் கேஜை வச்சுட்டு வந்துடுவோம், இல்லை மாற்றி எடுத்துகிட்டு வந்துடுவோம், இல்லை ஏதாவது களவு போயிடும். இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நல்லது ஒரு பக்கம் நடந்தாலும் இந்த ராகு கொஞ்சம் குடைச்சல் அப்படிங்கிறத கொடுப்பாரு. அப்படியே பொருள் கிருள் காலா போலனாலும் நம்மளை தீய பழக்க வழக்கத்துக்கு ஆளாக்குவார். நல்லா இருக்கிறவனை ஒரு தண்ணி வண்ணி குடிக்க வச்சுருவாரு, ஒரு பீடி சிகரெட்டு பழக்கத்துக்கு ஆளாக்கி விடுவார். இந்த மாதிரி வேலையெல்லாம் ராகு செய்வார். அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதோட சில பேருக்கு தோலில் வியாதி வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அரிக்கும், அது அப்படியே பெருசாக தடிப்பாக இருக்கும், பூச்சிக்கடி மாதிரி வருதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இப்போ வர்ற வாய்ப்பு இருக்குங்கிறதால கூடுமான வரைக்கும் லேசாக சின்னதாக ஏதாவது ஒரு கொப்பளம் தெம்பட்டா கூட போய் டாக்டரை பார்த்து வைத்தியம் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. சரி, இப்போ சுக்கிர பகவான் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரும் உங்களோட ராசிக்கு 10வது வீடான மகரத்தில் இருந்துக்கிட்டு 25ஆம் தேதி கும்பராசிக்கு வராரு. சுக்கிர பகவான் வந்து ரொம்ப அம்சமான இடத்துல உட்காந்துருக்காரு. அதாவது உங்களோட ராசிக்கு தனஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி, கலத்திரஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. ரொம்ப அற்புதமான இடத்துல அவர் வந்து உட்காந்துருக்காரு. நல்லதுதான், நீங்க பயப்பட வேண்டியதில்லை. கலைத்துறை, இசைத்துறை, ஓவியத்துறை, நாடகத்துறை, நடிப்புத்துறை இது சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய வாய்ப்பு உருவாகி கொடுக்கும். ரொம்ப நாளாக சுற்றிட்டு இருக்கேன், ஒரு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, எவனும் தர மாட்டேங்கிறான் அப்படின்னு அவங்களுக்குலாம் இப்போ வாய்ப்பு கிடைக்கும். அதுமாதிரி குரு பகவான் மேச ராசியில் இருக்கார். அவர் என்னத்தை செய்வார்? மேசத்திலே உட்காந்துருக்காரு, அவரால் எதுவும் செய்ய முடியாது. கெட்டதும் கிடையாது, நல்லதும் கிடையாது. அதாவது தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டாங்கிற மாதிரி குரு உட்காந்துக்குவார். நீ ஏதாவது பண்ணி எப்போ மற்ற கிரகம் ஏதாவது கொடுத்தா வாங்கிக்க, நான் தடுக்க மாட்டேன், என்கிட்ட எட்டனா நீ கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் உட்காந்துக்குவார். கேது உங்களோட ராசிக்கு 6வது வீடு கன்னி ராசியில் உட்காந்துருக்காரு. 6ல கேது இருக்கும்போது எதிரிகள் வந்து பெரிய அளவில் நீங்கள் யோசிச்சின்னா புஷ்ஷுன்னு போயிடுவாங்க. சனி வந்து உங்களுக்கு அற்புதமான இடத்துல இருக்காரு. எதிராளிகள்லாம் உங்களை கெடுக்கணும்னு நினச்சா தானாக கெட்டு போயிடுவாங்க.
ராகு வந்து விரயத்தில் இருந்தாலும் கேது வந்து எதிரிகளை பலம் இழக்க வைக்கிறார். அதனால நீங்க பயப்பட வேண்டியதில்லை. அதாவது ஒரு பெரிய கடன் வர்ற மாதிரி இருக்கும், திடீர்னு அது அடைஞ்சு போயிடும். திடீர்னு ஒரு வியாதி வர்ற மாதிரி இருக்கும், சப்பையா ஒரு 200 ரூபா வைத்தியத்தில் சரியாகி போகும். அதுமாரி பகை அப்படிங்கிறது தான், பார்த்தா பெரிய பிரச்சனை வர்ற மாதிரி இருக்கும், தானாகவே அடங்கி போயிடும். இந்த நோய், கடன், பகை, எதிரிகளை சமாளிக்கக்கூடிய இடத்துல கேது உட்காந்துக்கிட்டு அவங்கள எல்லாத்தையும் டம்மி ஆக்கி விட்டுருவாரு. அதனால நீங்கள் பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் அசட்டையாக இருக்கக்கூடாது. நம்ம வேலையை நம்ம தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமாக 5 மணி நேரம் வேலை செய்கிறோம், 8 மணி நேரம் வேலை செய்கிறோம்னா இன்னும் 2 மணி நேரம் சேர்த்து வேலை செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா இப்போ உள்ள கிரக அமைப்புகளுக்கு கொடி கட்டி பறக்கலாம். அப்படி ஒரு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அதோட செவ்வாயே உச்சத்தில் இருக்காரு, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதை மறந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுப்பாரு. புதாதித்ய யோகமும் செயல்படுது லாபஸ்தானத்தில் அப்படிங்கிறதால இந்த கல்வி சார்ந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி ரொம்ப அற்புதமாக இருக்கும். படிக்கும்போதே சில பேருக்கு கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, சில பேருக்கு பெரிய பெரிய நிறுவனங்கள்லேருந்து அழைப்பு, வெளிநாட்டிலேருந்து அழைப்பு, ஒரு பெரிய கல்வி படிக்கிறது, இந்த அமைப்புலாம் இருக்குது. 19ஆம் தேதி அன்னைக்கு புதன் மீனராசிக்கு வராரு, விரயஸ்தானத்துக்கு வந்து ராகுவோட இணைகிறாரு. அப்படிங்கும்போது இந்த மாசி 19ஆம் தேதிக்கு மேலே முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும். ஏன்னா புத்திகாரகன் புதன் போய் விரயத்தில் அடிபடுறாரு, விஷப்பாம்பு ராகு கிட்ட மாட்டிக்கிறாருங்கும் போது நம்ம சுய முடிவாக எதுவும் எடுக்க வேண்டாம். ஏதாவது முக்கியமான காரியம், ஒரு தொழில் தொடங்குறேன், ஒரு வேலைக்கு போகிறேன், இல்லை இருக்கிற வேலையை ரிசைன் பண்ண போகிறேன், இல்லை ஒரு வெளிநாடு போக போகிறேன், இல்லை கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன், இப்படி எந்த முடிவு எடுத்தாலும் நம்ம குடும்ப மூத்த உறுப்பினர்கள்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு தான் செய்யணும். தான் சார்ந்த முடிவை தான் எடுத்தோம் அப்படின்னா புத்தி தடுமாறும், முடிவு தப்பாக போகும் அப்படிங்கிறத 19ஆம் தேதிக்கு மேலே புதன் காட்டி கொடுக்குறாரு. அதனால சொந்த முடிவுகள் அப்படிங்கிறத எதையும் எடுத்துக்காம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. மற்றபடி பெரிய அளவில் பாதிப்பு அப்படிங்கிறது இல்லை, நல்ல மாசமாக தான் இருக்குது. தினமும் குளிச்சு முழுவிட்டு முருகப்பெருமானை வணங்கிட்டு உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ரொம்ப அற்புதமான அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் துர்க்கையம்மனுக்கு தீபம் ஏற்றுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. ஏன்னா சனி வந்து லாபத்தில் இருக்கார். மாற்றுத்திறனாளிகளுக்கு போய் 10 ரூபா நல்லது செஞ்சிட்டீங்கன்னா சனி உங்களை அப்படியே ராஜாவாக மாற்றி காட்டுவார். அப்படி ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். இதை பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் செட்டில் ஆயிடுங்க. மேசராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.